வணக்கம் மக்களே, dhoni யால தமிழக வீரருக்கு இடம் கிடைச்சிருக்கு. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு எதிராக அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடக்க போகுது. இது ரொம்பவே முக்கியமான டெஸ்ட் தொடரா பார்க்கப்படுது. இந்த டெஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பாயிண்ட்ஸ் டேபிளோட கனெக்ட் ஆகும். இந்த அஞ்சு டெஸ்ட்லயும் இந்தியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபைனலுக்கு டைரக்டாவே போயிடலாம். ஏற்கனவே இந்தியா செகண்ட் பிளேஸ்ல தான் இருக்காங்க. இந்த நிலையில தான் ஃபர்ஸ்ட் ரெண்டு டெஸ்ட்ல விராட் கோலி ஆட மாட்டாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. பர்சனல் ரீசன்காக விராட் கோலி ஆடலையா. இந்த சூழ்நிலையில அவருக்கு பதிலா எந்த வீரரை எடுக்கலாம் அப்படின்ற டிஸ்கஷன் போயிருக்கு. இதுல dhoni யாரை மென்ஷன் பண்ணிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக வீரரான சாய் சுதர்ஷனை தான் மென்ஷன் பண்ணிருக்காரு. சமீபத்துல ஒரு நல்ல பிளேயரா தமிழ்நாட்டுல இவர் தான் இருக்காரு. டி டுவெண்ட்டி, ஓடிஐ, டெஸ்ட் இப்படின்னு எல்லா ஃபார்மேட்லயும் நல்லா விளையாடக்கூடியவர் தான் சாய் சுதர்ஷன். அவருக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு dhoni. இப்போ ரீசெண்டா நடந்த சவுத் ஆப்பிரிக்காவோட ஓடிஐலையும் பாத்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு சாய் சுதர்ஷன். இப்போ விராட் கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்டா சாய் சுதர்ஷனை எடுக்கலாம் அப்படின்னு dhoni சொல்லியிருக்காரு. dhoni யே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னப்பா அப்படின்ற மாதிரி இப்போ பிசிசிஐ rohit sharmaவும் இதே முடிவை எடுத்திருக்காங்க. சாய் சுதர்ஷனோட ட்ரீம் டெஸ்ட் ஃபார்மேட்ல விளையாடணும் அப்படின்றதுதான். dhoni யால இப்போ அந்த வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சிருச்சு. நன்றி, வணக்கம்.